ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Translation, transliteration அப்படிங்கிற ஒரு ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட்ஸ். அதான் நம்ம மொழிபெயர்ப்பு, ஒலிபெயர்ப்புங்கிறீங்களா? நம்ம மொழிபெயர்ப்பு தான் படிச்சிருப்போம் அது வரைக்கும். ஒலிபெயர்ப்புன்னு ஒரு பெரிய கான்செப்ட் இருக்குது, பெருசு இல்லை, சின்னதான். அது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் இங்கிலீஷை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். அதுக்காக தான் அந்த பாடம் எடுக்கிறோம். இப்போ Translation அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக பார்ப்போமா? டிரான்ஸ்லேஷனுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் தரேன். இப்போ க்ளவுட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. க்ளவுடுங்கிற ஆங்கில சொல்லுக்கு சமமான தகுதியுள்ள தமிழ் சொல் என்ன? மேகம். மில்க் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கான அதுக்கு தகுதியான அதுக்கு சமமான தமிழ் சொல் என்ன? பால். இதுதாங்க Translation. Transliteration என்ன அப்படின்னா ஒலிபெயர்ப்பு. அதுக்கு ரெண்டு உதாரணம் தரேங்க. பஸ்ஸுக்கான ஒலிபெயர்ப்பு என்ன? இப்போ க்ளவுடுன்னா அதுக்கான மொழிபெயர்ப்பு என்ன? மேகம் பார்த்தோம். இப்போ பஸ்ஸுக்கான ஒலிபெயர்ப்பு என்னன்னா, இந்த பஸ்ஸுங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை போயெல்லாம் பிடிக்காம இந்த பஸ்ஸுங்கிற வார்த்தையோட சவுண்டை மட்டும் அங்கேருந்து ஆங்கிலத்திலேருந்து தமிழில் கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். தமிழ் ஆங்கிலத்தில் பஸ்ஸுன்னு இருக்குது, தமிழில் தமிழ் எழுத்துக்களை எடுத்து எழுதிக்கணும், அவ்வளோதான். பா எஸ் அப்படின்னு எழுதிக்கணும். இவ்வளோதான் டிரான்ஸ்லிட்ரேஷன். இப்போ பிளேன் அப்படின்னா இப்படிலாம் எழுதுனீங்கன்னா இது பேர் டிரான்ஸ்லிட்ரேஷனுங்க. சரியா? தமிழ் புத்தகத்தில் ஏதாவது எழுதிருந்தா அவர் பிளேனில் போனால் அப்படின்னா, பிளேனில் போனார். இப்போ பிளேன்னா தமிழ் வார்த்தை எப்படி இருக்கு அப்படின்னா இங்கிலீஷே தானோ, இங்கிலீஷ்கான அர்த்தம் எதுவோ அப்படின்னு நினச்சி நான் புரிஞ்சிக்கக்கூடாது. ஆங்கில சொல்லான பிளேன்கிற வார்த்தைக்கு தமிழ் சொல் விமானம்ங்கிறத வச்சுருக்காங்க. நம்ம அந்த அதுலேயே ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, அதனால தான் நான் அந்த மாதிரி உதாரணங்கள் தர்றேன். நீங்கள் டீப்பாக அதுக்குள்ளெல்லாம் வந்தீங்கன்னா நான் உங்களை உள்ள லிங்குவிஸ்டிக்காக கூட்டிகிட்டு போகிறேன். அது வரைக்கும் இப்போதைக்கு இந்த லெவலில் மட்டும் புரிஞ்சுக்கங்க. பிளேன்னா விமானம்னு சொல்கிறதுக்கெல்லாம் தனி தைரியம் வேணும். யாரோ ஒருத்தர் இது மாதிரிலாம் புரிஞ்சு பண்ணியிருக்கிறார். யாரோ ஒருத்தரோ இல்லை ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோ அதை செஞ்சுருப்பாங்க. பஸ்ஸுனா பேருந்துன்னு டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அந்த கதைகளுக்கெல்லாம் போகலாம். அதுக்கெல்லாம் போனால் டைம் ஆகும். இப்போ இந்த சொல்லின் ஒலியை மட்டும் பெயர்த்து தமிழுக்கு கொண்டு வந்தோம்னா அதுதான் ஒலி பெயர்ப்பு, டிரான்ஸ்லிட்ரேஷன். இந்த சொல்லின் அர்த்தத்தை அதோட மொழி அர்த்தத்தையே மாற்றி கொண்டுட்டு வந்தோம்னா இது Translation. ஓகே, இந்த டிரான்ஸ்லேஷனும் டிரான்ஸ்லிட்ரேஷனும் பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். ஒரு ரெண்டு மொழிகளுக்கு இடையில தான் ஏற்படுற பஞ்சாயத்தில் தான் இது ரெண்டுமே வரும். சரியா? ஒருத்தர் ரெண்டு மொழியை கையாளுறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் பேர் பைலிங்குவல் சொல்லுவாங்க. ஓகே, ஒரே மொழியை மட்டும் பேசுகிறவன் வந்து இப்போ தமிழர் இருக்கார்ல, ஒரு மொழியை மட்டும் பேசுகிறார் அப்படின்னா அவர் மோனோலிங்குவல். மோனோனா ஒற்றைன்னு அர்த்தம். லிங்குவல்ங்கிறது லாங்குவேஜ்ங்கிற வார்த்தையோட அக்கா மக தான் அது லிங்குவல். சரியா? ஒரு அட்ஜெக்டிவ் ஃபார்ம். மோனோன்னு ஒற்றை மொழியை கையாளுகிறவர் அப்படின்னு அர்த்தம். பைனா பிஐ, பைனா இரண்டுன்னு அர்த்தம், இரட்டை. பைலிங்குவல் அப்படின்னா இரண்டு மொழிகளை கையாளுகிறவர்னு அர்த்தம். மல்டி லிங்குவல் நிறைய மொழிகளை கையாளுறவர். ஓகே, நம்ம எம்பி சிதம்பரம் சாரு, நம்ம ஜெயலலிதா அம்மா, அவங்கெல்லாம் சூப்பராக பேசுவாங்க, நிறைய மொழிகள் பேசுவாங்க. அவங்களாம் சாதாரணமாக 7 மொழிகள் பேசுவாங்க. சரியா? அவங்கெல்லாம் மல்டிலிங்குவல்.
நம்மளாம் ஜென்ரலாக மோனோலிங்குவல், ரெண்டு மொழியை கையாண்டோம்னா பைலிங்குவல். இங்கிலீஷில் ஒரு ஜோக் சொல்லுவாங்க. அது ஜோக்காக சொல்லிட்டு அவங்களோட தாழ்மையை, அவங்களோட கேவலத்தை ஜோக்காக சொல்லிட்டு போயிடுவாங்க. சரியா? அவங்க எப்படி சொல்கிறாங்க பாருங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிக்காரங்களும் அட்லீஸ்ட் ரெண்டு மொழி கற்றுருப்பாங்க, நாங்கள் ஒரு மொழி தான் கற்றுருக்கோம், எங்களுக்கு வேறு மொழி தெரியாது அப்படின்னு சொல்லி <laughs> அப்படின்னு சிரிச்சுக்குவாங்க. சரியா? அது கெத்தா, எவ்வளோ கெத்தா திமிரா சொல்கிறாங்கன்னு தெரியுதா? அதுக்கு காரணம் உலக நாடுகள் பூரா எடுத்து அடிமைப்படுத்தி காலுக்குள்ள வச்சுட்டாங்க. அந்த வேலையை நம்ம செய்கிறோம். நம்ம பல மொழிகளை போய் கற்றுக்குறோம். நம்ம ஊருக்கு பானிபூரி பிக்க வரவனுக்கு அவனோட லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கிற அளவுக்கு நம்ம அடிமைகளாக இருக்கோம். ரைட். இந்த மோனோலிங்குவல் பைலிங்குவல் பார்த்தோம். இந்த பைலிங்குவல் இருக்காங்கல்ல, இந்த பைலிங்குவல் பீப்புளுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். எப்போ Translation டிரான்ஸ்லிட்ரேஷன்லாம் செய்கிற பிரச்சனைக்கு ஆளாவாங்க இவங்க தான். சரியா? என்னென்னா இதை மேகம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. யார் தமிழ் பேசுகிற மக்களுக்கு முன்னால் உரையாற்றும் போது மேகம்னு சொல்லி உரையாற்றுவாங்க. இதே ஆள் இங்கிலீஷ் பீப்புளோட உரையாற்றும் போது க்ளவுடு நம்ம இங்கே சொல்லிட்டோம், இங்கே என்ன சொல்லணும் அவங்கிற பஞ்சாயத்துக்கு அவர் வருவார். அப்போ க்ளவுடுக்கான ஆங்கில சொல்ல என்னன்னு தேடுவார். அவர் தான் டிரான்ஸ்லேஷனுக்கு போகணும். அப்போ டிக்ஷனரி போவார். டிக்ஷனரி போய் மேகம்னு பார்ப்பார். மேகம்னு போட்டு அந்த ஹெட்வேர்டில் பக்கத்தில் போட்டிருப்பாங்க க்ளவுட் அப்படின்னு. ஓகே, அப்போ Translation அப்படின்னா என்ன, டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டு மொழிகளை கையாளுகிற ஒருத்தர் ஒரே பொருளுக்கு இரண்டு மொழிகளும் வார்த்தைகள் இருக்குமாயின் அப்போது அவர் செய்ய வேண்டியது அந்த Translation அப்படிங்கிற ப்ராசஸ். ஓகே, ஒருத்தர் ரெண்டு மொழியும் பேசக்கூடிய ஒருத்தர் ஒரே பொருளுக்கு ரெண்டு மொழியிலையும் வார்த்தைகள் இருக்கும் பட்சத்தில் அவர் செய்கிற ப்ராசஸ் தான் இந்த Translation அப்படிங்கிற ப்ராசஸ். அவர் டிரான்ஸ்லேட் பண்ணணும், இந்த மொழியிலேருந்து அந்த மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும். டிரான்ஸ்லிட்ரேட் எப்போ பண்ணுவாங்கன்னா, ஒரே பொருளுக்கு இந்த மொழியில் மட்டும் வார்த்தை இருக்கும், அந்த மொழியில் வார்த்தை இல்லை அப்படின்னா அந்த மொழிக்காரர்களுக்கு இதே வார்த்தையை அந்த மொழியின் எழுத்துக்களில் கன்வே பண்ணுவாங்க மேட்ரை. சரியா? அதுதான் டிரான்ஸ்லிட்ரேஷன். அதுதான் அது. இப்போ இங்கிலீஷில் பிளேன் இருக்குது, தமிழ் மொழிக்காரங்களுக்கு சொல்கிறதுக்கு இப் லே என் அப்படின்னு பிளேன் எழுதி காமிச்சிடறாங்க. இதுதான் டிரான்ஸ்லிட்ரேஷன். ரைட். டிரான்ஸ்லேஷனில் கொஞ்சம் உதாரணங்கள் தரேன், மேலும் சில உதாரணங்கள் தரேன். இது பூரா டிரான்ஸ்லேஷனுக்கான எஸ்ஆ கொஞ்சம் வார்த்தைகள் தந்திருக்கேன். டிரான்ஸ்லிட்ரேஷன்லாம் நமக்கு அப்படிலாம் நம்ம பண்ணதே இல்லையா சார்? பார்த்தீங்கன்னா இப்போ பென்சில்லாம் இருக்குல்ல, பென்சில் இதெல்லாம் நமக்கு தெரியாமல் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாலே டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணப்பட்ட வார்த்தைகள் தான். பென்சில் அப்படின்னா பென்சில் அப்படின்னு சொல்கிறது. பீட்ரூட், பீட்ரூட் இப்படின்னு எக்கச்சக்கமான வார்த்தைகள் ஆங்கிலத்திலேருந்து தமிழில் டிரான்ஸ்லிட்ரேட் ஆகிருக்கு.
இதே டிரான்ஸ்லேட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க? பேப்பர்னா தாள் அப்படின்னு பண்ணுவாங்க. சரியா? டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணுறோம்னா பேப்பர், அதே அந்த ஓசையை மட்டும் நம்ம தமிழ் எழுத்துக்களில் சொல்லிட்டோம்னா அதுதான் டிரான்ஸ்லிட்ரேஷன். ரைட். அவசரத்துக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அப்புறமாட்டி ஃப்ரீயாக டைம் இருந்துச்சுன்னா அங்கிட்டு போய்க்கலாம். ஏன்னா ஒரு சில வார்த்தைகளுக்கு ஈஸியாக அதுக்கு சமமான வார்த்தை அடுத்த மொழியில் கிடைக்காது. உதாரணத்துக்கு பாருங்க, அமுதம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வார்த்தையெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு மேலே தேடி இருக்கேன் நான் +2 படிக்கிற டைமில். அமுதம், அமுதம்னா என்ன அப்படின்னு போய் பார்த்தா உடனே நம்ம நார்மலாக நம்ம நாட்டில் கிடைக்கிற டிக்ஷனரியில் என்ன டிக்ஷனரி பேருன்னு சொல்ல மாட்டேன், அவங்களாம் செஞ்ச துரோகம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை நம்ம தமிழர்களுக்கு. அதில் போட்டிருக்காங்க அமுதம் அப்படின்னா நெக்டார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நெக்டார்னா அமுதமா? கொஞ்சம் உள்ள நீ ஆராய்ச்சி பண்ணி தான் இருக்க. ஏன்னா ஒரு புத்தகம்லாம் எழுதும்போது யார் ஒருத்தரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா அது குறை சொல்றது மட்டும் இல்லை, நம்ம ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறோம், பல பேர் மிஸ்கைட் பண்ணிடுவோம். அது மாதிரி பண்ணிடக்கூடாது. அதுக்காக அந்த பொறுப்புணர்வோடு செய்யணும். அதனால் எழுத்தாளர் எல்லாருமே நிறைய புக்ஸ் ரெஃபர் பண்ணி தான் ஒவ்வொரு வார்த்தையும் டெலிவர் பண்ணுவாங்க. நானும் அப்படி தான் பண்ணுவேன். அதனால் இப்போ அமுதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உன்னை ஈஸியாக போய் பக்கத்தில் டக்குன்னு ஒரு டிக்ஷனரியில் அமுதம்னா நெக்டார்னு கிடைக்குதுன்னு எடுத்து போட மாட்டேன். நெக்டார்னா என்னன்னு அதுக்கான ஒரு ஆராய்ச்சி பண்ணோன்னா அந்த பூவெல்லாம் இருக்குல்ல, உதாரணத்துக்கு தும்பை பூவெல்லாம் எடுத்து உறிஞ்சுவோமே, பூ வெள்ளையாக இருக்கும், அதை எடுத்து அப்படி உறிஞ்சோம்னா ஒரு இனிப்பாக ஒன்று வரும். அதை தேனுன்னு நம்ம சொல்லுவோம். சின்ன பிள்ளையில நான்லாம் குடிச்சிருக்கேன். தேனுன்னா ஹனி. இப்போ பூவிலேருந்து வரதெல்லாம் நெக்டார்னு போட்டிருப்பாங்க, அதையும் போட்டிருப்பாங்க, அது பாட்டனியில் போட்டிருப்பாங்க நெக்டார்னு. அப்போ பூலேருந்து வர்றது நெக்டாரா அமுதமா தேனா கன்ஃபியூஷன் இருக்குது. அப்போ உள்ளே போய் பார்க்க வேண்டியிருக்கு. நெக்டாருங்கிறது பூவுக்குள்ளே இருக்கிற இனிப்பு திரவம் தான். அந்த அது வர தேனீக்களை கவர்ந்து இழுக்கிறக்கா அது இருக்கும். நெக்டாருங்கிறது பூவுக்குள்ளே இருக்கிற இனிப்பு திரவம், அது தேன் கிடையாது, அது ஹனி கிடையாது, அது நெக்டார். அதுக்கப்புறம் இதை எடுத்து கொண்டு போய் தேன் கூட்டில் அதை ஸ்டோர் பண்ணுவோம் அந்த தேனி. சரியா? அது ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னால் அது மேலே எச்சி துப்பி உச்சா அடித்து எல்லாம் பண்ணி கச முசான்லாம் கலக்கி கிளக்கி கொண்டு போய் தேன் கூட்டில் ஸ்டோர் பண்ணணும். அதுதான் நம்ம சாப்பிட்ற சுவையான தேன். சரியா? அதோட மகரந்த தூள்லாம் சேர்ந்துக்கு இந்த ஒரு கலர் வரும் அதுக்கு. ரைட். அப்போது பூவிலேருந்து நேரடியாக எடுக்கப்படுறது நெக்டார். அதில் தேனியோட எச்சில் உச்சாலாம் கலந்து கலந்து கொண்டு வந்து போச்சுன்னா அது தேன், ஹனி. அப்போ அமுதம்னா எது சார்? அமுதங்கிறதுக்கு வார்த்தை இங்கே டைரக்டாக இங்கிலீஷில் கிடையாதுங்க. கிரேக்க இலக்கியங்களில் இந்த வார்த்தை இருக்குது அமுதங்கிறது. ஆம்ப்ரோசியான்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஆம்ப்ரோசியா இதுதான் அமுதம். அந்த தேவர்களின் உணவுன்னு சொல்லிட்டு, தேவர்கள் சாப்பிட்ற உணவுன்னு சொல்லிட்டு அது ஆம்ப்ரோசியான்னு வச்சுருக்காங்க. ரைட். அந்த மொழியிலேருந்து, அந்த கிரேக்க மொழியிலேருந்து எடுக்கப்பட்ட டிரான்ஸ்லிட்ரேட்டட் வேர்டு அம்ப்ரோசியா இங்கிலீஷில் இருக்குது. அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அமுதம்னா அந்த ஆம்ப்ரோசியா தான் நம்ம எடுத்துக்கணும். சும்மா ஹனி அல்லது நெக்டாரெல்லாம் சும்மா தாறுமாறாக எடுத்த உடனே கிடைக்கிறதுன்னு எடுத்து போடக்கூடாது, அது தப்பாயிடும். அப்போ அவசரத்துக்கு நம்ம பண்ணுறதுக்கு அமுதம்ங்கிற வார்த்தையை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுறது கஷ்டம், அது லேட் ஆகிடும். அதனால தான் பேர் டிரான்ஸ்லேட்னு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவசரமாக செய்யணும்னா டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணிக்கங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் டைம் எடுக்கும்போது சரியாக படிச்சுக்கலாம். இந்த இப்போ நான் சொன்ன மாதிரி ஆராய்ச்சிலாம் பண்ணி கடைசியில் நம்ம டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணிக்கலாம். ரைட். நீங்கள் எங்களுக்கு கூட கால் பண்ணலாம், எங்களுக்கு கூட வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பலாம், நாங்கள் பார்த்து உங்களுக்கு செஞ்சு தரோம். It tasted like அமுதம் சொன்னீங்கன்னா தப்பு கிடையாது. எக்கச்சக்கமாக நல்லா ஆங்கிலம் பேசுகிறவங்களே இப்படிலாம் பேசுவாங்க, டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணுவாங்க. ஓ you like my அப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு என்கிட்ட படிச்சிச்சு. அந்த பொண்ணு சொல்லுது, ரொம்ப மோசமாக கசம் கசம்னு எழுதிட்டு இருந்துச்சு. அது ஒரு ஆர்கிடெக்சரல் இன்ஜினியர், அது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு. கச்ச கச்ச கச்சன்னு எழுதிட்டு இருந்துச்சு. என்னப்பா இப்படி எழுதுற மோசமாக? நான் கேட்டேன், நீ ஆர்கிடெக்சரல் இன்ஜினியரிங் பண்ணுறியா எம்பிபிஎஸ் பண்ணுறியா? நான் கிண்டலுக்காக கேட்டேன். ஏன் சார் என் எழுத்து பார்த்து கேட்குறீங்களா? கேட்டுட்டு அது உடனே கடகடை நல்ல ஃப்ளூயண்ட்டாக பேசும். அந்த பொண்ணு கடகடன்னு சொல்லுது, if the கையெழுத்து is good then the தலையெழுத்து will be bad sir, the கையெழுத்து is bad then the தலையெழுத்து will be good சார்னு சொல்லுச்சு. சரியா? இதுக்கெல்லாம் அவசரத்துக்கு ஹேண்ட் ரைட்டிங், தலையெழுத்துக்கு என்ன சார் பண்ணுறது, ஹெட் ரைட்டிங்கா? ஓ, இதை போட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. ஃபேட்டுங்கிற வார்த்தை தான் தலையெழுத்துங்கிற வச்சுருக்காங்க. தலைவிதி தலையெழுத்துலாம் வச்சுருக்காங்க. அது சரியான வார்த்தை என்னன்னு யோசிக்கிறதுக்கு டைம் இருக்கும்ல. அந்த fluent speakers will not spare time to get the proper appropriate word. அப்போ கடகடன்னு பேசி போயிடுவாங்க. அது மாதிரி நல்ல ஸ்பீக்கர்ஸ்கிட்ட பேசுனீங்கன்னா சாதாரணமாக தமிழ்லேருந்து எல்லா மொழியிலேருந்து வார்த்தைகளை அள்ளி போடுவாங்க. ஹிந்தி வார்த்தைகள்லாம் அள்ளி போடுவாங்க. அவங்க டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஓகே, அப்போ டிரான்ஸ்லிட்ரேஷனுங்கிறது சம்டைம்ஸ் தேவைப்படுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு தப்பு நடக்கும், ரொம்ப மோசமாக டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணுறது. அதை நம்ம செய்யாமல் இருக்க பார்த்துக்கணும். சரியா? உதாரணத்துக்கு பாருங்க, ஆண்டனி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இவங்க எப்படி டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணுறாங்கன்னா அந்தோணி அப்படி டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பாவம். ஓகே, டால்ஸ்டாய், அதை வந்து என்சிபிஎஸ்லாம் புக்கு போடுவாங்க. டால்ஸ்டாய், லியோ டால்ஸ்டாய்னா அதை லேவ் தல்ஸ்டாயின்னு போடுவாங்க. டால்ஸ்டாய் வந்து தல்ஸ்டாயின்னு போடுவாங்க. இதுலேயே இன்னும் ஒரு மோசமான ஒரு இதோட ரொம்ப கீழே இறங்கின ஒரு மோசமான டிரான்ஸ்லேட்ரேஷன் பாருங்க. கெரோசின் இருக்கு இல்லையா, மண்ணெண்ணெய்க்கு பேர் இங்கிலீஷில் கெரோசின். அந்த கெரோசினை வந்து கொஞ்சமாக கெரோசின் ஆயில் மாற்றி, தேவையில்லை கெரோசின் சொன்னாவே மண்ணெண்ணெய் தான் அர்த்தம். கெரோசின் ஆயில் மாற்றி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த கெரோசின் ஆயிலை சொல்ல முடியாமல் கசம்சன் பண்ணி கிருஷ்ணா ஆயில்னு சொல்லி விட்டாங்க. எவ்வளோ மோசமான டிரான்ஸ்லேட்ரேஷன் பாருங்கள். டிரான்ஸ்லேட்ரேஷன் அவசரத்துக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்கிறோம், அதே ரொம்ப மோசப்படுத்தி பண்ணுறதுங்கிறது. கெரோசின் ஆயிலை KEROSENE kerosene, அவ்வளோதான். அதை கெரோசின் ஆயில்னு மோசமாக்கி அதை வந்து கிருஷ்ணா ஆயில் மாற்றிட்டாங்க. இப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அந்த வார்த்தையோட ஹிஸ்ட்ரிக்குள்ளே போனீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். லாங்குவேஜ் அப்படி படிங்க, ஐயோ அப்படின்னு படிக்காதீங்க. லாங்குவேஜை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக படிங்க. உள்ள நிறைய விஷயம் இருக்குது, ஜாலியாக இருக்கும். நான்லாம் ரொம்ப ஜாலியாக தான் இங்கிலீஷை படித்தேன். அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது டிரான்ஸ்லேஷனில் வந்திருக்கா டிரான்ஸ்லிட்ரேஷனில் வந்திருக்கான்னு கவனித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். கேமரா அப்படிங்கிறது டிரான்ஸ்லேஷனா டிரான்ஸ்லிட்ரேஷனா? எங்களுக்கு கமெண்ட்டில் போடுங்க.
இதெல்லாம் என்ன சார்? பனியன்லாம் என்ன மொழியிலேருந்து வந்திருக்குது? பனியன்னா போயிட்டு இங்கிலீஷில் அடிச்சு பார்த்தீங்கன்னா எந்த டிக்ஷனரிலையும் கிடைக்காது உங்களுக்கு. ஓகே, ஜட்டிக்கும் கிடைக்காது. இது என்ன லாங்குவேஜ்னு தெரியலையே சார், உள்ளே தான் போய் இனிமேல் தான் ரிசர்ச் பண்ணணும். ஓகே, சட்டினாவே தேட வேண்டியதான் ஆகிப்போகுது இல்லையா? ரைட்டு. இதை வந்து வெஸ்ட்னு சொல்லுவாங்க. வெஸ்ட் அண்ட் பிரீஃப். சிங்குலர் சொல்ல மாட்டாங்க, ப்ளூரலாக சொல்லுவாங்க. பிரீஃப்ஸ், வெஸ்ட் அண்ட் பிரீஃப்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க பனியன் ஜட்டியில். Okay, good. அதனால் நீங்கள் இதை போய் பனியன் ஜட்டியெல்லாம் நீங்கள் தேடினீங்கன்னா போய் பனியன் ஜட்டி, பனியன் BANIAN பேனியன் போயிடும். அது வந்து ஆலமரத்துக்கு போயிடும். அதனால் ஜட்டிக்கும் வார்த்தை கிடைக்காது. அதனால் இதெல்லாம் அவசரத்துக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக டிரான்ஸ்லேட்டேட் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது டைம் செலவழித்து இந்த டிரான்ஸ்லேஷனுக்கு போகணும். ஓகே, அப்போது Translation என்ன, டிரான்ஸ்லிட்ரேஷன் என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியும்ல. இனிமேல் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம ஒரு வார்த்தையை கடக்கும்போது இது டிரான்ஸ்லேஷனாக டிரான்ஸ்லிட்ரேஷனாக புரிஞ்சு பண்ணுங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணுறது. Okay, all the best.